நம்ம பார்க்க போகிற கம்ப்ளைண்ட் என்னென்னா, நாடாவில் கொடுக்கு உடஞ்சி போச்சு. அது இப்போ எப்படி மாற்றுறதுன்னு நம்ம பார்க்கலாம். தெரியுதுங்களா உங்களுக்கு? கொடுக்கு உடஞ்சிது. இப்போ நம்ம அதுக்கு முதல்ல இந்த குச்சை முதல்ல வெளியே எடு ரிமூவ் பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன ஆணி மாரி எடுத்து சுத்தியல் எடுத்து மேலே தட்டினா போதும். ஆனால் மெதுவாக தட்டணும், ரொம்ப வேகமாக தட்டி அது உடஞ்சிரும். பாதியிலே உடஞ்சிட்டாலும் கொஞ்சம் சிக்கல். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அடித்து வெளியே எடுக்கணும். ஒரே மட்டும் வேகமாக தட்டிலாம் அடித்து உடைக்கக்கூடாது. பாருங்கள், அந்த குச்சியும் இந்த சென்டர் பார்ட்லாம் நல்லா தேஞ்சிருக்க மாட்டிருக்கு. இப்போ அதையும் நாம் மாற்றி ஆகணும். எனக்கு இப்போ வில்லு வெளியே எடுத்து பார்ப்போம். கொடுக்கலாம். கொடுக்கும் பாருங்கள், ரெண்டாவே உடஞ்சிருக்கு. நம்ம கொடுக்க புதுசு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம இதை எடுத்து உள்ளே ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு எப்படின்னா, அந்த ரெண்டு முகனையும் அந்த நாடாவில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், அதில் கரெக்டாக ஃபிட் பண்ணி பார்க்கணும், கரெக்டாக இருக்கா அந்த சைஸுக்குன்னு. ஏன்னா இது இதே அளவுக்கு தான் உள் சைடு அந்த ஓட்டையில் உக்காரும், இல்லைன்னா உக்காராது. அதுக்கோசரம் தான் அந்த நாடாவில் அந்த அந்த ஹோல்ஸே தரத்து. வாங்க உள்ளே வச்சு உள்ளே இதை தள்ளி விடுவோம். இதில் போல் நம்ம திருப்பி வச்சு கொஞ்சம் உள்ளே நம்பலாம். லைட்டாக அந்த அந்த ஹோல்ஸு கரெக்டாக உள்ளே உட்காந்துருச்சா உள்ளே பூந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். ம் ஓகே, இப்போ கரெக்டாக ஃபிக்ஸடாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாலேயே எதுவும் ஆகலை. ஓகே இல்லைங்க. இப்போ அந்த குச்சி இப்போ பழசு பாருங்கள். இப்போ அந்த குச்சி எடுத்துகிட்டு நம்ம புதுசு போடலாம். இல்லைங்க, குச்சி உங்களுக்கு ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட் காட்டுறோம், புதுசுக்கும் பழசுக்கும். சென்டர் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது பாருங்கள், சுற்றி ஒரு ரவுண்டு ஒரு அறுப்பு இந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள் க்ளீனாக இருக்குது. இது போட்டால் தான் அந்த வில்லு ஆடாது, எதுவும் பண்ணாது, நூல் அப்போ தான் கட்டாகாமல் ஓடும். கொஞ்சம் முதல்ல அடித்து பார்க்கணும். ஏன்னா ஃபுல் டைட் இருந்துச்சுன்னா நாடா அந்த இது வீரிச்சில் விட்டுரும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி பார்க்கணும். ஒரே மட்டும் உடனே எடுத்தோடனே அடிச்சிடக்கூடாது. ஏன்னா நாடாவோட ரொம்ப அந்த ஹோல்ஸுக்கிட்ட சைடு காட்டு ரொம்ப சன்னமாக இருக்கும், உடஞ்சிரும். கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. நேராக இருக்கா தார்? தார் ஏன்னா நேராகவும் இருக்கான்னு பார்த்துருக்கணும். நேராக தான் இருக்குது. ஓகே, இன்னும் கொஞ்சம் உள்ளே தட்டணும். அதே ஆணி எடுத்து இன்னும் கொஞ்சம் அப்படியே மெது மெதுவாக தட்டினா போதும். பார்த்து மெதுவாக தான் தட்டணும், இல்லை உடஞ்சிரும். ஓகே, ஃபிக்ஸடு நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.